தவெக அதிமுக கூட்டணி தொடர்பான வினாவுக்கு விடையளித்துள்ள காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம், கூட்டத்தில் கொடி பிடிப்பதை மட்டும் வைத்துக் கொண்டு கூட்டணி என கூற முடியாது எனவும், கரூர் நிகழ்வு குறித்து மனிதாபிமான அடிப்படையில்தான் விஜயுடன் ராகுல்காந்தி பேசியதாகவும் தெரிவித்துள்ளார்.
யார் கொடி கட்டுறாங்கன்னுலாம் எனக்கு தெரியாதுங்க. இது நிஜமாவே கொடி கட்டுறாங்களா ஏஐல வச்சு கட்டுறாங்களான்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு அரசியலில் எப்படி நம்ம போய் காமெண்ட்ரி கொடுக்கறது? கூட்டணி அது அது கூட்டணி அமைஞ்சா அப்புறம் அதை பற்றி அப்புறம் பேசலாம். இப்போ எதுக்கு அது தேசியத்தை பற்றிலாம் எனக்கு நான் என்ன கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையே. பெரும்பாலான ஜாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எல்லாருக்கும் பொதுவான பெயர்கள், எல்லா அரசியல் ஒரு அரசியல் கட்சி தலைவரை மட்டும் பெயரை வைக்காமல் எல்லா அரசியல் கட்சி மறைந்த தலைவர்கள் பெயரையும் வைக்க வேண்டும் என்று வேணா தீர்மானம் போடலாமே தவிர ஜாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்பதில் நான் உடன்படுகிறேன். ஒரு மனிதநேயத்துக்காக அவருடைய கட்சி நிகழ்ச்சியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுனால அவர் வந்து பேசியிருக்காரு. இது டோட்டலி ஹியூமனிஸ்டிக் ரீசனுக்காக தான் பேசியிருக்காங்க. இதுல ஒன்றும் ஒரு Politics பார்க்க வேண்டாம். இதுல ரொம்ப பெருசாக எடுக்கிறதே கிடையாது. இந்த கவர்மெண்ட் வந்து எம்பிகள் சொல்றதா ரயில்வேக்கு வச்சுக்கிற நாங்கள் கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுவதே கிடையாது. இங்கே இருக்கிற ரயில்வே ஜெனரல் மேனேஜருக்கு எந்த பவரும் கிடையாது. எல்லாமே ரயில்வே போர்டுக்கு போயிருச்சு. அதான் சொல்றேன், இந்த கவர்மெண்ட்டோட ஏம் என்னன்னா ஃபாஸ்ட் ட்ரெயின் செலுத்தணும், அதுவும் பெரிய நகரங்களுக்கு இடையே செலுத்தணும். இன் இன் நடுவில் இருக்கிற இன்டர்மீடியரி ஸ்மால் டவுன் பி டவுனுக்கெல்லாம் சர்வீசஸை கம்மி பண்ணணும். லெவல் கிராசிங் எல்லாத்துலேயுமே ஆட்களை வந்து குறைக்க வேண்டும். ஆள் குறைப்பு, அவுட் சோர்சிங், ஸ்பீடு, இதில் தான் அவங்களுடைய ஃபோக்கஸ் இருக்க ஒழிய மக்களுடைய சர்வீஸில் இவங்களுக்கு.